கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஒழுகினச்சேரியில் உள்ள என்.எஸ். கிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஆசிரியர்கள் மறியலில் ஈடுபட்டனர். தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் தற்போது வட்டார அளவில் நடந்து வருகிறது. இது மாநில அளவில் கொண்டு செல்லும் வகையில் அரசாணை 243 தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. வட்டார அளவில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி புகட்டி வருவதால் அது மாணவர்களுக்கும் எளிதாக இருந்தது. எனவே இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். தொடக்க கல்வியில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுக்கு நடத்தப்படும் தனி தேர்வை ரத்து செய்ய வேண்டும். பதவி உயர்வு தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கு முடியும் வரை மாறுதல் கலந்தாய்வு நடவடிக்கைகளை அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர்.
டிட்டோஜாக் பேரியக்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகங்கள் முன்னாடி இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள், மறியல் போராட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அரசாணை எண் 243ஐ ரத்து செய்ய வேண்டும். இந்த அரசாணை 243 என்பது இப்பொழுது வட்டார அளவில் பதவி உயர்வு மற்றும் பணி மாறுதல் தற்பொழுது தொடக்க கல்வித்துறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனை மாற்றி மாநில அளவில் இந்த பதவி உயர்வு மற்றும் இடமாறுதல் கலந்தாய்விற்கு வழிவகுக்கின்ற இந்த அரசாணை 243ஐ ரத்து செய்ய வேண்டும். தொடக்க பள்ளிகளை பொறுத்தவரைக்கும் மிகவும் பின்தங்கிய குக்கிராமங்களில் மட்டுமே அமைந்திருக்கின்றன. ஆனால் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் எல்லாம் ஒரு நகரங்களில் அமைந்திருக்கின்றன. எனவே மாநில அளவில் பதவி உயர்வு மற்றும் இந்த இடமாறுதல்கள் தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கும் வழங்கும் பொழுது ஏதோ ஒரு மாவட்டத்திலிருந்து, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஆசிரியர் பதவி உயர்விலோ அல்லது இடமாறுதலிலோ ஒரு குக்கிராமத்தில் சென்று பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதே வட்டாரத்தில் ஒரு ஆசிரியர் பணிபுரிந்து அதே வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டருக்குள்ளாடி இந்த தொடக்க பள்ளிகளில் பணிபுரிந்தால்தான் அங்கே உள்ள அந்த வட்டார வழக்குப்படி அந்த அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆசிரியர்கள் பாடங்களை கற்பிக்க முடியும். அந்த ஆசிரியரும் மன உளைச்சலின்றி அவர் பணியாற்றுவார். இதற்காகத்தான் நாங்கள் இதை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறுகிறோம். அது மட்டுமல்ல, இந்த அரசாணை 243ஐ பயன்படுத்தும் பொழுது பதவி உயர்வு என்பது குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் முழுவதுமாக தொடக்க நடுநிலை பள்ளிகளுக்கு பாதிப்பினை உருவாக்குகின்றன. ஏனென்றால் ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியராகவே வெளி மாவட்டங்களிலிருந்து பணிமாறுதல் மூலம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரும் பொழுது இங்கே ஏற்கனவே இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வரக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு அந்த அவருடைய அடுத்த பதவி உயர்வான தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணி உயர்வு, பதவி உயர்வு என்பது முழுவதுமாக அது அவருக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதற்காகத்தான் இந்த அரசாணையை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் அரசினை வலியுறுத்துகின்றோம். அது மட்டுமல்ல, இந்த பதவி உயர்வுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு அவசியம் என்பதை வலியுறுத்தி இப்பொழுது கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கேஸையும் முடித்து, அதாவது பணி ஏற்கனவே அந்த தேர்வாணையங்கள் மூலமாகத்தான் இந்த ஆசிரியர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு தனியாக தேர்வு என்பது அவசியம் அல்ல. இதை சுப்ரீம் கோர்ட்டில் நம்முடைய தமிழ்நாடு அரசும் எடுத்து கூறி அந்த பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு அவசியமில்லை என்பதை கூறி சென்ற ஆண்டும் இந்த டெட் தேர்வை காரணம் காட்டி பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இந்த ஆண்டும் பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. எனவே பதவி உயர்வையும் வழங்கிவிட்டு நீங்கள் இந்த இடமாறுதல் கலந்தாய்வை அரசாணை 243 ரத்து செய்துவிட்டு நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அதே மாதிரி அந்த காலி பணியிடங்கள், எங்கெல்லாம் காலி பணியிடங்கள் இருக்கிறதோ, குறிப்பாக அந்த பின்தங்கிய மாவட்டங்களிலிருந்து வளர்ச்சியடைந்த மாவட்டங்களுக்கு இந்த அரசாணையின் மூலமாக ஆசிரியர்கள் பதவி உயர்விலோ அல்லது பணிமாறுதலிலோ சென்று விடுகிறார்கள். அப்படி செல்லும் பொழுது பின்தங்கிய மாவட்டங்கள் இன்னும் ஆசிரியர்கள் பற்றாக்குறையினால் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். எனவே மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் வைக்கின்றோம். நீங்கள் கருணை அடிப்படையில் இதை பரிசீலனை செய்து நீங்கள் கல்வியில் பின்தங்கிய மாவட்டத்தில் உள்ள அந்த பின்தங்கிய மாணவர்களையும் முன்னேற்ற வேண்டும் என்பதை உங்களுடைய கோரிக்கையை அது நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக இந்த அரசாணையை ரத்து பண்ணினால்தான் இது சாத்தியமாகும். இல்லாவிட்டால் ஒரு பின்தங்கிய ஒன்றியத்திலிருந்து பின்தங்கிய மாவட்டத்திலிருந்து வளர்ச்சியடைந்த ஒரு மாவட்டத்திற்கு அந்த ஆசிரியர்கள் இடமாறுதலிலோ பதவி உயர்விலோ சென்று விடுவார்கள். எனவே நிச்சயமாக இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். பி. தியாகராஜன், டிட்டோ ஜாக், மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர். சரி.